பிராமணர்கள் என்பவர்கள் யார்? கோயில்களில் பூசை செய்பவர்கள் பிராமணர்களா? வேதம் கற்றவர்கள் பிராமணர்களா? ஒருவரது தந்தை பிராமணராக இருப்பின் அவர் பிராமணராகிறாரா? அல்லது மந்திரங்கள் சொல்லத் தெரிந்தவர்கள் பிராமணர்களா? வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். மேல் குறிப்பிட்ட கேள்விகளுக்கு விடை தேடும் காணொளியாக இது அமையும். பிராமணர்கள் யார் என்பதை கிருஷ்ணரும் புத்தரும் எவ்வாறு கூறியிருக்கிறார்கள் என்று பார்ப்போம். கிருஷ்ணர் பிராமணரைப் பற்றி பகவத்கீதையில் பதினெட்டாம் அத்தியாயத்தில் இவ்வாறு கூறுகிறார். இச்செய்யுளின் தமிழ் விளக்கம்: சமம் என்றால் அமைதி, தமம் என்றால் அடக்கம், தபஸ் என்றால் தவம், சௌசம் என்றால் தூய்மை, சாந்தி என்றால் பொறுமை, ஆர்ஜவம் என்றால் நேர்மை, ஞானம் என்றால் மெய்யறிவு, விஞ்ஞானம் என்றால் உலக அறிவு, ஆஸ்திக்யம் என்றால் தெய்வ நம்பிக்கை. இவைதான் ஒரு பிராமணரின் இயற்கை பண்புகள் ஆகும். கிருஷ்ணர் மனித குண இயல்புகளை நான்கு வகுப்புகளாக பிரித்து அதிலே மிகச்சிறந்த குண இயல்புகளை கொண்டோராக பிராமணர்களை குறிப்பிடுகிறார். இதேபோன்று புத்தர் பிராமணரைப் பற்றி தம்மபதத்தில் பல்வேறு இடங்களில் கூறுகின்றார். தம்மபதம் எனும் நூலிலுள்ள இருபத்து ஆறாவது இயலாக பிராமணவியல் என்ற ஒரு இயலையே வைத்திருக்கிறார்கள். பிராமணவியல் செய்யுள் முன்னூற்று எண்பத்து மூன்றில் இவ்வாறு கூறுகிறார். இச்செய்யுளின் தமிழ் விளக்கம்: ஊக்கமுடன் முயன்று ஆசைகள் எனும் பெரும் நதியை கடந்துவிடு, காம எண்ணங்களை தகர்த்துவிடு, உலகியல் பொருள்களின் நிலையற்ற தன்மையை அறிந்துவிடு, இனி செய்ய வேண்டியது எதுவும் இல்லாத நிலையை அடைந்துவிடு பிராமணனே. இதேபோல் பிராமணவியல் செய்யுள் முன்னூற்று தொன்னூற்று மூன்றில் இவ்வாறு கூறுகிறார். இச்செய்யுளின் தமிழ் விளக்கம்: சடைமுடியாலும் குலத்தாலும் ஒருவர் பிராமணராவதில்லை. உண்மையையும் அறத்தினையும் அறிந்தவர் எவரோ அவரே தூய்மையானவர், அவரே பிராமணரும் ஆவார். இப்பொழுது யார் பிராமணர், யார் பிராமணரல்லாதோர் என உங்களுக்கு நன்றாக புரிந்திருக்கும். உங்கள் கருத்துக்களை தவறாது பகிர்ந்து கொள்ளவும். இது ஆதாரம் அறக்கட்டளையின் ஒரு படைப்பாகும்.